விக்னீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் இந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணிந்த பஞ்சாங்கத்தின் படியும் வாக்கிய பஞ்சாங்க ஒரே நாளில் குரு பயிற்சி நடைபெற இருக்கிறது குழப்பமே வேண்டாம் குரோதி வருஷம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நேர் நாள் பத் புதன்கிழமை குரு பகவான் வந்து மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் உங்களுக்கு பயிற்சி ஆகிறார் அதனால் பக்கத்தில் இருக்கிற திருத்தலங்களுக்கு சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அன்னைக்கு மிக பெரிய நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் ரிஷபத்திலே குரு வர்றதுனால தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக கன்னிராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மகர ராசிக்கும் தொழில் குருவாக பயிற்சியாக உள்ளார் நிறைவான மனநிலையில் எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் இது என்ன தசா புத்தினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் நம்ம லைஃப்பில் இருக்குன்னா தசாபுத்தியோடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதாவது ஒரு கிரகத்தோடைய இன்ஃப்ளுயன்ஸ் படி தான் நம்மளுடைய செயல் ஏற்றம் அப்படி இருக்கும் ஒருத்தருக்கு சனி திசை நடந்ததுன்னா அவங்க கம்ப்ளீட்டாக மற்றவங்களுக்காகவே வாழ்வாங்க மற்றவங்களுக்காகவே இருப்பாங்க மற்றவங்களுக்காக உழைப்பாங்க உழைப்புக்கு பேர் போனவங்களாக இருப்பாங்க கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டே பொருள் கிட்டுவாங்க அதுதான் சனி திசையோடைய வேலை அது மாதிரி ஒவ்வொரு பிளானடோடைய இன்ஃப்ளன்ஸ் தான் உங்களுடைய மனித வாழ்க்கையை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது இதே வந்து புதன் திசையில் பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பார் கேது திசையை பார்த்திங்கன்னா ஆன்மீகம் கலந்த ஞானத்தை கொடுப்பார் இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அந்த இன்ஃப்ளூயன்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி எல்லாத்துக்கும் என்னென்ன அடிப்படை விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னா நீங்கள் ராசி மட்டுமே வச்சுக்க தெரியக்கூடாது லக்னமும் உங்களுக்கு தெரியணும் நீங்கள் என்ன லக்னம்னு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் அடுத்தது உங்கள் நட்சத்திரத்துக்கு மொதல் தசை என்ன தசை வரும்ன்றது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் எந்தெந்த திசையெல்லாம் அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ சாஃப்ட்வேர்ஸ்லாம் நிறையா வருது அதில் போட்டு நேமு டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டிங்கன்னா உங்கள் ஃபுல் ப்ரெடிக்ஷன் இப்போல்லாம் வருது ஃபுல் ரிப்போர்ட்ஸ் வருது அந்த ரிப்போர்ட்டில் உங்களுக்கு தசாபூத்தி எந்தெந்த இயரில் மாறுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இல்லை எனக்கு அதுக்கு மீறி இதை பற்றி தெரியலைங்க அப்படின்னா நீங்கள் ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம் உங்களோட தசாபூத்தி எப்படி என்ன தசாபூத்தின்னு நடக்கும் மேக்ஸிமம் நான் உங்களுக்கு ஒரு ஏஜ் செக்டாரில் பிரிச்சிருக்கிறேன் அந்த ஏஜ் செக்டார் வைஸ் உங்களுக்கு என்ன தசா போயிட்டுருக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் மற்றபடி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள தசா இருப்பை பொறுத்து தான் பலன்கள் மாறும் இந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தசா புத்திகள் எப்படி உங்களுக்கு பலன் தரும் இந்த குரு பயிற்சி எந்தெந்த இடத்தில் எந்தெந்த திசையில் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத முழு விவரமாக நான் சொல்லியிருக்கேன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களோட வயதுக்கு ஏற்பட்ட உள்ள விஷயங்களையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு ஏஜ் வைஸ் நான் கொடுத்துருக்குறேன் அது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஃபுல் ப்ரடிக்ஷன் தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தசாபூத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கங்க எனக்கு நட்சத்திரம் மட்டும்தான் தெரியுதுங்க தசாபூத்தி இல்லைனா உங்கள் ஏஜுக்கு இந்த தசாபூத்தி தான் வரும்னு ஒரு அப்ராக்சிமேட் கேல்குலேஷனில் சொல்லுவேன் இல்லை எனக்கு ஃபுல்லாக கரெக்டாக அக்யுரேட் ப்ரடிக்ஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் அது முழுக்க உங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து கட்டணக்கு கட்டணத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயங்களாக உங்களுக்கு முழுக்க நாங்கள் சொல்லிடுவோம் அது உங்களுக்கு ப்ரீ பிளானுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் இப்போ ஒருத்தருக்கு வந்து கண்டங்கள் வருது அப்படின்னா அதை வந்து நீங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கான வழிபாடு அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நீங்க செய்யும் போது நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நிதர்சன உண்மை சிம்ம ராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்க இது சூரியனுடைய நட்சத்திரம் தசாபூத்தி காலங்களில் ஆறு வருடம் முதல் பாதத்தில் இருக்கிறதுனால அப்படியே அந்த கால்குலேஷன் எடுத்துக்கிறேன் ஆறு வருஷத்தையும் எடுத்துக்கிறேன் சந்திர திசை ஒரு பத்து வருஷம் செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் மொத்தம் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா படிப்பு விஷயத்தில் நல்ல ஹை ரேங்க் வாங்கக்கூடியவங்களாக நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும் ஆனால் நிறைய கடுமையான முயற்சிக்கு பிறகு வெற்றிகள் அப்படிங்கிறது கொடுக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் படிப்பை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சில எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேலன்ஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு உங்கள் அப்பா அம்மாக்கோ இல்லை உங்களுக்கோ நிறைய வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அமையும் எதிரிகள் தொல்லைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த எதிர்த்துவம் இப்போ கம்மியாகும் நோய்கள் ச நோய்கள் நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி கடனும் பிரச்சனை குறையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் சுபிட்சமாகவே எதுவும் நடக்கலைங்க மன மகிழ்ச்சியே இல்லை டெய்லி சண்டை போடுறாங்க வீட்டுக்கு போனால் அப்படின்னா கண்டக சனி ஒரு காரணமாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு பிரச்சனை போகாமல் பார்த்துக்கும் இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஏற்கனவே பிரச்சனை இல்லை இருக்கீங்கன்னா சமாதானத்துக்கு வருவீங்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எல்லாம் கவர்மெண்ட் ஜாப் எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் சில பேர் டாக்டர் ப்ரொஃபஷனலுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னா இந்த டாக்டர் ப்ரொஃபஷ்னலுக்கு உண்டான எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் மதிப்பு மரியாதை கூடும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தலையிட்டாங்க அப்படின்னா அரசியல்வாதி ஆகக்கூடிய நிலைமையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் சூரிய கர்மாவோட பிறந்திருக்கிற அந்த உத்திரம் உத்ராடம் கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உங்களுக்கு ஆத்ம ஆத்மகாரவ சூரியன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய லீடர்ஷிப்பு அப்படிங்கிறது வேறு லெவலில் போகும் நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க அதுவும் நடக்கும் அதுதான் உண்மை அப்புறம் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஜாப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக போயிட்டுருக்கும் ஆனால் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தா என்ன பண்ணுவோம் கண்டிப்பாக பிரச்சனை மாதிரி தான் தெரியும் அந்த பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை கம் போட்டு ஒட்டிடுங்க நீங்கள் அங்கேயே இருந்து எந்திரிக்க வேண்டாம் புது முயற்சி புது வேலை அப்படிங்கிறதெல்லாம் நீங்களாக ட்ரை பண்ணாதீங்க அதுவாகவே வரும் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டாங்கன்னா சந்தோஷமாக ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிங்க ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஏதாவது நடந்துச்சுன்னா லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷனும் பண்ணிக்கிங்க என்னங்க லைஃப் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன்னா என்னன்னா ஒரு விஷயத்த பண்ணாமல் இன்னொரு ஒரு ஹேபிட் நல்ல ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிக்கனாங்களோ இந்த காலகட்டம் அது சூட்டபுளாக இருக்கும் அது மாதிரி குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப சந்தோஷமான தருணம் நடக்கும் நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டில் இந்த தசா பாலங்கள்லாம் நடக்கும் சில பேருக்கு அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் மட்டும் நடக்கும் அது மட்டும் நெகட்டிவாக நடக்கும் ஆரோக்கிய சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வழிபாடே பண்ண மாட்டேங்க நான் வந்து எந்த ஒரு வழிபாடும் பண்ண மாட்டேன் நான் ஜாதகம் மட்டும்தான் நம்ம தயவுசெய்து வழிபாடு பண்ணிக்கோங்க கண்டக சில விஷயங்கள் தவறாக நடக்கக்கூடியது ஏன்னா எதிரி தொல்லைகள் அப்படிங்கிறது மறைமுக சூழ்ச்சினால வீழ்தப்பு கூட தான் அதிகம் இங்கே அப்படிங்கும் போது அந்த மறைமுக சூழ்ச்சிகளை க முறியடிக்கிறதுக்கு இன்டைரக்டாக நம்ம கடவுளை வேணுனா மட்டும்தான் நமக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும் அதனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கேன் நேரடியாக ஒரு எதிரி வந்தால் பிரச்சனை இல்லை மறைமுகமாக உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரியாது அதனால தான் க ஆன்மீக வழியில் கொஞ்சம் உங்களுடைய கவனத்தை ஈர்த்து கொள்ளுங்கள் அதுதான் நல்ல விஷயம் அதே மாதிரி சகோதர சகோதரிகளில் ஒரு சில அனுகூலம் கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு பட்டப்படிப்பு படிப்பீங்க நிறைய மாஸ்டர் டிகிரி டாக்டரேட்டு பிஹெச்டி லெவலுக்குலாம் இப்போ போவீங்க ஆனால் அதுக்கான காலங்கள் எப்படின்னா நிறைய ப்ரெஷர் கொடுக்கும் ஒரு ரெஸ்பான்ஸாக கொடுக்கும் அதுக்கு பயப்படாமல் அஞ்சாமல் உங்களுடைய வேலைகளை கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு அதிகார பதவியில் போய் உட்காருவீங்க இராணுவத்திலும் போலீஸ்க்கோ ட்ரை பண்ணிங்கன்னா இந்த காலத்தில் டெஃபினட்டாக ஆகிடுவீங்க டாக்டர் போன்ற துறைகளில் நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக அமையும் அடுத்தது ராகு திசை இருபத்தி மூணு வயசுலேருந்து நாற்பத்தி ஒரு இந்த திசையில் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்ணாக இருந்தால் ஆண் ஆணுக்கோ ஆணாக இருந்தால் பெண்ணுக்கோ ஒரு சில அவமான சூழ்நிலைகள் வர்றதுனால உங்களுடைய மதிப்பு மரியாதை இந்த சொசைட்டியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முடிவு பண்ணக்கூடிய காலகட்டம் ராகு திசை இந்த ராகு திசையில் குரு பார்வை என்ன தான் நம்மளுக்கு நல்லது பண்ணுது அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் நம்மளும் இருக்கணும் அப்படின்னா தான் இந்த ராகு ஒரு நல்ல நிலைமையை கொடுப்பார் நீங்கள் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப எந்த அளவுக்கு ஒரு கம்பீரமானவங்கள அந்த அளவுக்கு இலகியும் போவீங்க அது ஏமாற்று பெறுறவர்களுக்கு ரொம்ப நல்லதாக போயிடும் அதனால் ரொம்ப ஒரு சில விஷயங்களில் டைரக்டாக சொல்லாதீங்க நிறைய மறைப்பொருள் மாதிரி வச்சுருங்க சீக்ரெட் சக்ஸஸ் சீக்ரெட்டாக இருந்தாலும் சரி வேலை சீக்ரெட்டாக இருந்தாலும் சரி குடும்ப விஷயங்களும் சரி வெளில சொல்லாமல் இருங்க ரொம்ப நல்லதை கொடுக்கும் எந்த மாற்றுப்பாளிந்தரில் இல்லை வெளியாள்களோ இல்லை அந்நியர்களோ யாரையும் முதல்ல அவ்வளோ சீக்கிரமாக நம்பிடாதீங்க அது ஒரு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடியும் இந்த ராகு திசை உங்களுக்கு அள்ளி கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ராகு நல்ல நிலமையில் இருந்தால் உங்களை ஹீரோவாக கூட ஆகி விட்ரும் சினிமாவில் நீங்கள் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஹீரோ எங்கே போனாலும் நீங்கள் ஒரு ஹீரோ மாதிரி தெரிவிங்க அதுதான் ராகு திசையோட வேலை இல்லை அவயோகமாக நடந்துச்சுன்னா நான் சொல்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக நாங்கள் கீழே தூக்கி போட்டுரும் டோட்டலாக அப்படிங்கும் போது இந்த திசை உங்களுக்கு எப்படிப்பட்டதுன்னு ஒரு வாட்டி ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க ஜோதிட ஆலோசனைக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அதை பற்றி முழுக்க நான் சொல்லுவேன் குரு திசை நாற்பத்தி ஒரு வயசுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த குரு திசை காலங்கள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஐந்துக்கும் எட்டுக்கும் உடையவர் இந்த குரு இந்த குரு வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கும் போது உங்களுடைய குரு குரு பத்தாம் இடத்துக்கு வந்து பார்வையிடுற இடமெல்லாம் பலமாக இருக்கிறதுனால இந்த குரு திசை காலங்கள் அந்த நன்மைகள் எல்லாமே கொடுக்கும் நிறைய பொருளாதாரம் எக்கனாமிக் லெவலில் ஃபினான்ஷியல் லெவலில் நீங்கள் வேறு ஒரு ஸ்டேட்டஸை இந்த குரு திசைக்குள்ளே அனுபவிப்பீங்க அதே மாதிரி இந்த ஒரு வருஷத்துலையும் நீங்கள் இந்த குரு திசையோட ப்ராஃபிட்ஸை நீங்கள் பார்க்கலாம் கைட் பண்ணி சம்பாதிக்கிற எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கைட் பண்ணி சம்பாரிச்சிங்க சில பேர் ஹாஸ்பிட்டல் காலேஜு கவுன்சிலிங் கொடுக்குற எல்லா இடமும் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும் இந்த குரு திசை அதே மாதிரி இன்ன வரைக்கும் பிரச்சனையாகவே இருக்குதுங்க குடும்பத்தில் பிரச்சனை எல்லாமே டோட்டலாக மறைஞ்சு உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்க என்னோடய அட்வைஸே யாருமே எடுத்துக்க மாட்டேங்க இப்போ அட்வைஸ் உங்கள் அட்வைஸை தான் கேட்டு செய்வாங்க அதே மாதிரி உங்கள் தாயார் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அந்த தாயாருக்கு நல்ல இட நிலைமைக்கு வருவாங்க உங்களோட பேச்சை கேட்பாங்க இப்போ தாயார் வழி சொத்து கிடைக்கக்கூடிய பிராப்தம் வீடு மனை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இந்த காலகட்டத்தில் லக்ஷூரியஸாக வீடு கட்டுவீங்க நாலு பேர் உங்களை மதிக்கிற மாதிரி வாழ போகிறீங்க அதுதான் விஷயம் அதே மாதிரி நோய் எதிரி கடன் அந்த மூணு விஷயமும் உங்கள்கிட்ட காணாமல் போக போகுது அதுதான் விஷயம் நோயினால் கஷ்டப்படுறேங்க இப்போ ஒன்றுமே இருக்காது எதிரி எதிரினால் தொல்லை இருக்குன்னா எதையும் கண்டுபிடிச்சோம் பொறாமை கண் ஏவல் பிள்ளி சுனி எதுவுமே அலை செய்யாது இப்போ ஒரு திசையில் அதே மாதிரி நோய் வாய்ப்பட்டுருந்தீங்க அப்படின்னா கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடனை நிவர்த்தி பண்ணுறக்கூடிய காலகட்டமாக அந்த குரு திசை அமையும் இது மாதிரி எல்லா வகையிலுமே ஆனால் என்னன்னா உத்தியோகத்தில் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர் அதை மட்டும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும் அது வந்து குருவானவர் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வேண்டி வந்தாலே அந்த குருக்குண்டான நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடத்தி காட்டும் தனி திசை ஐம்பத்தி ஏழு வயசுலேருந்து எழுபத்தாறு வயசு வரைக்கும் இது ஏழுக்கும் எட்டுக்கும் உடைய சனி சிம்ம லக்னத்துக்கோ சிம்ம ராசிக்கோ ஏழுக்கு எட்டுக்கு உடையவர் சனி இந்த சனி என்ன பண்ணுவார் சிம்ம லக்னத்துக்கு ஆகாத ஒரு தசை இது தான் இதில் தான் நோய் எதிரி கடன் ஏதாவது ஒரு பிரச்சனையே கொடுத்துரும் மாற்று பாலினத்துனால பிரச்சனை வரும் அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் ப்ராப்ளம் வரும் இல்லைங்க என்னோடய ஜாதகத்தில் சனி நல்ல நிலமையில் இருக்காரு அப்படின்னா ஒரு வேலை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அரசியல்வாதியாக ஆயிடுவாங்க சில பேர் நல்ல ஒரு பிராப்தம் ட்ரஸ்ட்டு ஓனர் ட்ரஸ்ட்டுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுறது நிறைய பேத்துக்கு உதவிகள் பண்ணுறது சோஷியல் சர்வீஸ் எல்லாமே சூப்பராக நடக்கும் இது சனி வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா கொடுக்கும் அதுவும் அடுத்தவங்களுக்கு செஞ்சு நீங்கள் நல்லா ஆகுவீங்க அப்படியே ஆகும் ஆனால் இது சனி வந்து கெட்டு போயிருக்கா சிம்ம லக்னத்துக்கு ஆகாத திசையாக இருந்தாலுமே ஒரு சில நல்ல இடத்துல இருந்தால் மட்டுமே ஒரு சில நல்லது நடக்கும் பதினோராம் இடத்துல இருக்கிறதெல்லாம் நல்லது அந்த இடத்துல நீசம் போகாமல் இருக்கணும் பிரச்சனை ஆகாமல் இருக்கணும் அதுதான் விஷயம் சனி வந்து ஆனால் சிம்ம லக்னத்துக்கு பெருசாக நன்மை செய்யாது அதனால் பெருசாக நன்மையை எதிர்பார்க்க தேவையில்லை ஆனால் குரு வந்து உங்களை சுபிச்சம் பண்ணுவார் கொஞ்சம் பெரிய பாதிப்புகளை கொடுக்காம தலைக்கு வந்து தலப்பாவோட போகிற மாதிரி பெரிய விஷயமா நடக்காமல் சின்ன விஷயமா நடக்கும் இதெல்லாம் வந்து சனி திசை பண்ணும் புதன் திசை ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் புதன் சனிக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு சும்மா லக்னக்காரங்களுக்கு அப்படிங்கும் போது இந்த தசை வந்து ரொம்ப நன்மை அதிக அளவில் கொடுக்கும் நிறைய பேருக்கு வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இவ்வளோ நாள் கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நிறையா படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நல்லா உதவுவீங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் நிறையா படிக்க வைப்பீங்க நிறைய ஞானம் சார்ந்த விஷயங்களை குருமார் மாதிரி செயல்படுவீங்க நிறைய நோக்கங்கள் உங்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கும் இப்போ தான் ஒரு படிப்பினை கொடுக்கும் யார் நல்லவங்க யார் கேட்டவங்க அப்படிங்கிறது கொடுக்கும் தொழில் வகையில் ஒரு ப்ராஃபிட்ஸு அதிகமாக போ வரும் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக போடுறாது யாருக்கும் ஜாமீன் போட்டுறாதிங்க கடனை கொடுத்துட்றாதீங்க அது பிராப்ளத்தை வம்பு வளர்க்கக்கூட அதே மாதிரி உங்கள் குடும்ப வகையில் ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க லாபங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழில் வகையில் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருந்தாலும் எல்லாமே கிராஸ் பண்ணி போனீங்கன்னா நல்ல ஒரு பிராப்தம் அடுத்தது கேது திசை தொண்ணூற்றி மூணு வயசுலேருந்து நூறு வயசுக்குள்ளே தொண்ணூத்தொம்பது வயசுன்னு சொன்னேன் இல்லையா அது வரைக்குமே கேது திசை எப்படின்னா ஞான மார்க்கத்தை ஞான ஒழுக்கத்தை எப்படி இருக்கணும் எப்படி வாழணும் என்ன இறைவனடி எப்படி நம்ம ச சரணடையணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கேது திசை உங்களுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறது தான் சொல்லலாம் அந்த பரம்பொருளான சிவனை நீங்க நினச்சி நீங்கள் இருக்கலாம் காசி ராமேஸ்வரம் போன்ற ஆன்மீக சுற்றுலா பயணங்களை இருக்கலாம் அது மிகப்பெரிய அளவுல கேதுக்கு நல்லது கொடுப்பார் சில பேருக்கு உடல்நிலை தொந்தரவு அப்படிங்கறதெல்லாம் ஏற்படும் மனசார நீங்க நினைச்சீங்கனாலே கடவுள் வருவார் அது எந்த கடவுளா இருந்தாலும் சரி அப்படிங்கும் போது சரணடயங்கள் அப்படின்னு தான் சொல்லணும் வழிபாடுகள் குலதெய்வ வழிபாடு எல்லாம் அவங்களுடைய பையன் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அவங்கள வழி நடத்துங்க அப்படிங்கும் போது நல்ல பலன்களே ஏற்படும் நல்ல ஸ்டேட்டஸ் ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஆன்மீக சார்ந்த விஷயங்களை நீங்கள் போக போக நல்ல ஒரு புகழ் அடைவீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த சிம்மராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வழிபாடாக நரசிம்ம பெருமாளை நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்லது சில பேர் லக்ஷ்மி தாயாரை வழிபடுறதும் ரொம்ப நல்லது அதே மாதிரி சூரியன் நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் உள்ள சூரியனுக்கு நல்லது பண்ணுங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஊரில் ஆஞ்சநேயரே வழிபடுங்க ரொம்ப நல்லது கொடுப்பார் ஆஞ்சநேயர் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் அதனால் அதை பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு இன்றையமையாதது அது இந்த சிம்மராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமன் மகா ஈஸ்வரனையும் வேண்டி வணங்குகின்றேன் பால்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்